இயேசுவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் முதலில் புனித பிரான்சிஸ் சவேரியாருடைய திருவிழா வாழ்த்துக்களை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த திருவிழாவை கப்பல் மாலுமிகள் சங்கத்தார் அர்த்தத்தோடு இன்றைக்கு கொண்டாடுவது மிகுந்த மகிழ்ச்சி. அவர்களுக்கும் எங்கள் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆனால் அதை கடந்து இது நம்முடைய மறை மாவட்டத்தினுடைய விழா. ஏனென்றால் நம் மறை மாவட்டத்திற்கு இரண்டு பாதுகாவலர்கள் உண்டு. ஒன்று புனித குழந்தை தெரசம்மாள், மற்றொருவர் புனித சவேரியார். ஏனென்றால் இந்த மண்ணில் அவர் தன்னுடைய காலடிகளை பதித்து நற்செய்தியை அற்புதமாக ஆழமாக பறைசாற்றி இன்றைக்கு நாம எல்லாரும் கிறிஸ்தவர்களாக இன்றைக்கு இருக்கிறோம் என்றால் அதற்கு அடிப்படை முழு முதல் காரணம் அது சவேரியார் தான். எனவே இந்த விழாவை மறைமாவட்டம் முழுவதுமே சீரும் சிறப்புமாக கொண்டாட வேண்டும். ஆனால் ஆங்காங்கே யாரெல்லாம் புனித சவேரியாரை தங்களுடைய பாதுகாவலராக வைத்திருக்கிறார்களோ அவர்கள் மட்டுமே கொண்டாடக்கூடிய ஒரு துர்ப்பாக்கிய நிலை. அதை நான் பதிவு செய்கிறேன். உங்க பங்கு அதிலிருந்து தப்பித்துக் கொள்கிறது அருமை. கடவுளுக்கு நான் நன்றி சொல்றேன். இந்த நாளில் உங்களோட இந்த செய்தியை பகிர்ந்து கொள்வது மகிழ்ச்சி. ஆனால் இன்றைக்கு நாங்கள் வந்து நிற்கிறது ஒரு விபத்து. இது திட்டமிட்டுலாம் இன்னைக்கு நடக்கலை. நான் எப்பொழுதுமே இந்த மூன்றாம் தேதி எனக்கு ஒரு வழக்கம் உண்டு. சவேரியார் குகையில போய் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அப்படியே உட்கார்ந்துருப்பேன். அது ஒரு அற்புதமான அனுபவத்தை கொடுக்கும். நான் அந்த அனுபவத்தை இன்னைக்கு உங்கள்கிட்ட சொல்றேன். நீங்க அந்த இடத்தை எப்படி அணுகுறீங்க, அந்த இடத்துல நீங்க என்ன அனுபவிக்கிறீங்கன்னு தெரியாது, நீங்க அதை எப்படி பார்க்கிறீங்கன்னு. ஒரு தமிழ் சொல்லாடல் உண்டு, ஒரு பொருள் நம்ம கையில இருந்துச்சுன்னா அதனுடைய மதிப்பு மரியாதையும் நமக்கு தெரியாது. நம்ம அன்பு செய்யறவங்க நம்ம அருகில் இருக்கிற வரைக்கும் அவங்களுடைய அருமை நமக்கு புரியாது. தொலைவா தூரமா போகிற பொழுதுதான் எல்லாமே அதனுடைய அருமை தெரியும் என்று சொல்வார்கள். மணப்பாடு உங்களுக்கு பக்கத்துல இருக்கிறதுனால அதனுடைய அருமை உங்களுக்கு தெரியவில்லையா என்று எனக்கு புரியலை. இன்றைக்கு நான் உண்மையா சொல்றேன், நான் ரெண்டு மணி நேரம் என்னுடைய கைகளை விரிச்சு நான் அந்த தூண்ல சாஞ்சிக்கிட்டு உட்கார்ந்துட்டே இருந்தேன். என்னுடைய கரங்கள்ல அவ்வளவு ஃப்ளோ ஃப்ளோ அப்படின்னா மேலிருந்து அப்படியே வைப்ரேஷன், பாசிட்டிவ் வைப்ரேஷன். ஏன்னா ஃப்ளோ வந்து பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் சில இடங்களுக்கு போய் உட்கார்ந்தீங்கன்னா அப்படி ஒவ்வொரு துளி மாதிரி இறங்கும். ஒரு துளியா இறங்கலாம், ஒரு நூல் போல இறங்கும். ஆனால் அந்த குகைக்குள்ள ஃப்ளோ எப்படி இருந்துச்சுன்னா அப்படியே மொத்தமா வானத்தை கிழித்து கொண்டு இரண்டு கரங்களையும் அவ்வளவு ஃப்ளோ, அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு குகை அது.
அதை நம்ம எப்படி பயன்படுத்துறோம்னு தெரியல. ஏன்னா எத்தனை பேர் அதுல போய் உட்கார்ந்து அந்த அவருடைய பிரசன்னத்தை, அவருடைய பாசிட்டிவ், ஏன்னா அந்த குகை முழுவதும் அவருடைய வைப்ரேஷன் இருக்குது, சவேரியாருடைய வைப்ரேஷன். ரெண்டு ஆண்டு அந்த குகையில் அவர் இருந்திருக்கிறார். எனவே நான் கடவுளுக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த வாய்ப்பு எனக்கு இன்றைக்கு கிடைத்தது, நான் அதை அனுபவித்தேன். நீங்களும் வாய்ப்பு கிடைக்கிற பொழுது இந்த அனுபவத்திற்குள்ளாக போய் பாருங்க. சும்மா கோ அண்ட் சிட், உட்காருங்க, கண்ணை மூடுங்க, உங்களுடைய கரங்களை நல்லா விரித்து வைங்க அந்த குகைக்குள்ள. கண்டிப்பா உணர்வீங்க. ஏனென்றால் அது அங்கு நடக்கிறது. கஷ்டங்களோடும் வேதனைகளோடும் நீங்க போகிற பொழுது அந்த அவருடைய அந்த ஆசீர்வாதம், பிளெஸ்ஸிங்ஸ் நம்மளை மாற்றுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு முறை முயற்சி பண்ணி பாருங்க. எனவே அந்த வேண்டுகோளோடு இந்த மறை உரைக்கு நான் போகிறேன். இந்த திருச்சபையானது ஒவ்வொரு புனிதருக்கும் ஒவ்வொரு பகுதியை பாதுகாவலராக கொடுத்திருக்கிறது. புனித அந்தோணியார் அப்படி நீங்க எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னா, புனித அந்தோணியார் காணாமல் போன பொருட்களை கண்டுபிடித்து தருகிறவர். சோ அதற்கான பாதுகாவலர் என்று புனித அந்தோணியாரை திருச்சபை அங்கீகரிக்கிறது. புனித யூதா ததேயு அவரை நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவர் கைவிடப்பட்டோருக்கான பாதுகாவலர் என்று அவரை புனித திருச்சபை அங்கீகரிக்கிறது. அதுபோல புனித சவேரியாரையும் இந்த திருச்சபை ஒரு பாதுகாவலராக அங்கீகரிக்கிறது. எதுக்குன்னு யாருக்காவது தெரியுமா? ஆ, very good. நன்றி. அம்மா பழைய மொழிபெயர்ப்பு அப்படியே சொல்றாங்க, வேத போதக நாடுகள் அப்படி இல்ல, நற்செய்தி பணியினுடைய பாதுகாவலர், நற்செய்தி பணியாளர்களுடைய பாதுகாவலர் என்கிற மிக பெரிய அங்கீகாரத்தை தாய் திருச்சபை இந்த புனிதருக்கு தந்திருக்கிறது. ஆனால் திருச்சபையில சொல்லுவாங்க இரண்டு தூண்கள், திருச்சபையினுடைய இரண்டு தூண்கள், ஒன்று பேதுரு, மற்றொன்று பவுலடிகளார். ஏன் பேதுரு ஒரு தூண் என்றால் அவர் திருச்சபையினுடைய முதல் திருத்தந்தை, அவரிடம்தான் இந்த திருச்சபையினுடைய அதிகாரம் தரப்பட்டது. எனவே அவர் ஒரு தூண். மற்றொரு தூண் யார் என்றால் புனித பவுலடிகளார். எதற்காகவென்றால் அவர் உலகம் முழுவதும் சென்று நற்செய்தியை அறிவித்தார் என்கிற அந்த அடிப்படையில் தான் அவரை தூண் என்று திருச்சபை அவருக்கு அங்கீகாரம் தந்திருக்கிறது. ஆனால் அப்படி அங்கீகாரம் பெற்ற பவுலை நற்செய்தியினுடைய பாதுகாவலர் என்று திருச்சபை நற்செய்தி பணியாளர்களுடைய நற்செய்தி பணியினுடைய பாதுகாவலர் என்று புனித பவுலடியாருக்கு அங்கீகாரம் தரவில்லை, புனித சவேரியாருக்கு அந்த அங்கீகாரத்தை கொடுத்திருக்கிறார்கள். அப்படின்னா அவர் அப்படி என்ன நற்செய்தி பணி ஆற்றினார்? அதற்கு நாம் சாட்சிகள்.
இந்த தூத்துக்குடி கடற்கரை சமூகம், குறிப்பாக இந்த பரவா கம்யூனிட்டி அதற்கான சாட்சி. ஆனால் அந்த விசுவாசம் இன்றைக்கு இருக்கிறதா, அது பெரிய கேள்வி. நான் அந்த டாபிக்குள்ள இன்னைக்கு போகல. பெரும்பாலும் மறை உரைகளை ரொம்ப ஸ்ட்ராங்காவே நான் பதிவு செய்யறதுனால எனக்கு அந்த வலியும் உண்டு, அந்த வேதனையும் உண்டு. ஏன்னா இது விசுவாசம் நிறைந்த நிலம். புனித சவேரியார் கால்கடுக்க நடந்து தன்னுடைய விசுவாசத்தை மண்ணிலே பதித்து விட்டு சென்றார். அந்த விசுவாசத்தின்படி இன்றைக்கு நாம வாழ்கிறோமா என்றால் அது கேள்விக்குறி. நான் அதுக்குள்ள இன்னைக்கு போகல. ஆனால் இவரை நற்செய்தி பணியினுடைய பாதுகாவலர் என்று எதற்காக இந்த திருச்சபை அங்கீகரிக்க வேண்டும்? நான் ஒரு ஐந்து காரணங்களை உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அதற்கு முன்பாக இவர் நற்செய்தி போதித்த பகுதி பவுலடிகளாரை விட அதிகம். நான் அதையும் இன்றைக்கு பதிவு செய்கிறேன். பதினைந்தாம் நூற்றாண்டுல பவுலடிகளார் அறிவித்த நிலங்களை விட, இடங்களை விட அதிகமாக பயணம் மேற்கொண்டவர் புனித சவேரியார். அவர் அறிவித்த இடங்கள் பல்வேறு இடங்கள். எதெல்லாம் அவர் அறிவித்திருக்கிறார்? இந்தியா, மாலத்தீவுகளினுடைய கூட்டம் என்று சொல்லப்படக்கூடிய Indonesia, Malaysia, Philippines, Papua Guinea, இந்த இடங்களில் மட்டுமல்லாமல் இறுதியாக சைனாவிற்கும் சென்று அவர் நற்செய்தியை அறிவிக்க முயற்சி எடுத்தார். ஜப்பான் தேசத்திலும் அவர் நற்செய்தி அறிவித்திருக்கிறார். அப்போ இவர்தான் நிறைய இடங்களுக்கு சென்று நற்செய்தி அறிவித்திருக்கிறார். அதனால இந்த அங்கீகாரத்தை திருச்சபை தந்திருக்கிறதா என்றால் இல்லை. அவர் அறிவித்த நற்செய்தி பணி அப்படி. வாய்ப்பு கிடைக்கிற பொழுது அவருடைய கடிதங்களை எடுத்து வாசிங்க. அற்புதமாக அந்த கடிதங்களில் நிறைய செய்திகள் பொதிந்திருக்கிறது. நான் அவருடைய வாழ்க்கை வரலாறை நிறைய முறை வாசித்திருக்கிறேன். ஏனென்றால் நான் அவரால் கவரப்பட்டவன். என்னை அவர் அப்படியே இழுப்பார். அவருடைய வாழ்க்கை, அவருடைய வாழ்க்கை முறை, அவர் போதித்த அந்த முறைகள், இவையெல்லாம் அவர்பால் என்னை ஈர்த்திருக்கிறது. எனவே அவருடைய வாழ்க்கை வரலாறை நான் நிறைய இடங்கள்ல, பல்வேறு இடங்கள்ல தேடி தேடி நான் வாசித்திருக்கிறேன். அந்த வாசித்த என்னுடைய அனுபவத்தின் அடிப்படை நான் ஒரு ஐந்து காரியங்களை, இது என்னுடைய அனுபவம், இது திருச்சபை இதற்காக கொடுத்துச்சா அப்படின்னு தெரியாது, ஆனால் எதற்காக இவருக்கு இவ்வளவு பெரிய அங்கீகாரம், நற்செய்தி பணியினுடைய பாதுகாவலர், நான் ஐந்து காரணங்களை உங்களுக்கு சுட்டி காட்ட விரும்புகிறேன். முதல் காரணம், இவர் எத்தனை பேருக்கு ஞானஸ்தானம் கொடுத்திருப்பாருன்னு நினைக்கிறீங்க? கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? இவர் தன்னுடைய கடிதத்தில் எழுதுகிறார். என்ன எழுதுறாருன்னா, எனக்கு இந்த பரவா கம்யூனிட்டி, ரைட், இந்த ஏரியாவுல எனக்கு ஞானஸ்தானம் கொடுத்து கொடுத்து என்னுடைய கைகள் வலிக்கிறது என்று எழுதுகிறார். இத்தாலி அவருடைய நாட்டிற்கு அவர் எழுதுகிறார், என்னுடைய கரங்கள் வலிக்கிறது, இந்த மக்களுக்கு நான் ஞானஸ்தானம் அவ்வளவு பேருக்கு நான் கொடுக்கிறேன். அவர் எழுதி கொண்டே இருக்கிறார். ஏன்னா அப்ப எத்தனை பேருக்கு கிட்டத்தட்ட அவர் சொல்லுகிறார், எத்தனை பேருக்கு என்றால் திருச்சபை ஒரு எண்ணிக்கையை தருகிறது, முப்பதாயிரம் பேருக்கு மேற்பட்டவர்களுக்கு.
அவர் பணியாற்றிய இந்த ஐந்து ஆறு ஆண்டுகளில் முப்பதாயிரம் மேற்பட்டவர்களுக்கு அவர் இந்த ஞானஸ்தானத்தை வழங்கியிருப்பார் என்றால் அது கிட்டத்தட்ட, அதுதான் திருச்சபை சொல், கிட்டத்தட்ட அவருடைய கடிதங்கள் அடிப்படையில், அவருடைய வாழ்க்கை வரலாற்றின் அடிப்படையில் முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் தான், அதற்கு குறைவாக அல்ல. எனவேதான் திருச்சபை இவரை அங்கீகரிக்கிறது, இவர் நற்செய்தி பணியினுடைய பாதுகாவலர். இது முதல் காரணமாக நான் பார்க்கிறேன். இரண்டாவது காரணம், இவர் இன்கல்ச்சுரலேஷன், அதாவது கலாச்சாரம் மயமாக்குதல் என்கிற ஒரு பாணியை பதினைந்தாம் நூற்றாண்டிலேயே முன்னெடுத்திருக்கிறார். ஆனால் இந்த பாணியெல்லாம் எப்போ வந்துச்சு அப்படின்னா இரண்டாம் வத்திக்கான் சங்கத்திற்கு பிறகுதான் திருச்சபை அதை பற்றி நம்மிடம் பேசுகிறது. நமக்கு அதுல உடன்பாடு இல்லை, பல நேரங்கள் அதனை குறித்து நாம் எதிர்க்கிறோம். லத்தீன்ல நாம வழிபாடு முறை செய்து கொண்டிருந்தோம். இரண்டாம் வத்திக்கான் சங்கத்திற்கு பிறகுதான் இல்ல நீங்க தமிழ்ல வழிபாடு செய்யலாம் என்கிற முறை வந்தது. அதுதான் கலாச்சார மயமாக்குதல். ஆனால் இவர் பதினைந்தாம் நூற்றாண்டிலேயே இந்த கலாச்சார மயமாக்குதலை தன் கையில் எடுத்திருக்கிறார். அவர் எழுதுகிறார், நான் இவர்களுடைய சொந்த மொழிகளை கற்றுக்கொண்டு, இவர்களுடைய கலாச்சாரத்தை நான் கற்றுக்கொண்டு, அதற்கு ஏற்றாற் போல நான் என்னுடைய பணிகளை இந்த மண்ணில் செய்து கொண்டிருக்கிறேன். பதினை அப்ப எவ்வளவு முற்போக்கு சிந்தனவாதி பாருங்க. அதனாலதான் இவ்வளவு பேர் இந்த மண்ணுல இவரை தேடி இவர் சொன்ன வார்த்தைகளை நம்பி இவரிடம் ஞானஸ்தானம் பெற்றார்கள் என்றால், அவர் நமது கலாச்சாரத்தை நமது மொழியை அவர் உள்வாங்கி அந்த கலாச்சாரத்தின் அடிப்படையில் அந்த மொழியை பயன்படுத்தி அவர் இந்த பூமியில நற்செய்தி பணியாற்றியிருக்கிறார். கலாச்சார மயமாக்குதலை தன் கையில் எடுத்தவர். எனவேதான் திருச்சபை சொல்கிறது, இவர் நற்செய்தி பணியினுடைய பாதுகாவலர். மூன்றாவதாக, இவரை பொறுத்தவரை ஆன்மீகம் என்பது வெறும் மதம் சம்பந்தப்பட்டது அல்ல, அது சமூகம் சம்பந்தப்பட்டது என்பதை அழுத்தமாக இவருடைய வாழ்க்கை வரலாறு பதிவு செய்கிறது. எல்லாருக்கும் தெரியும், ஏன்னா நாம இந்த சமூகம் அடிமைகளா இருந்தது. ஆனால் அந்த அடிமைத்தனத்திலிருந்து இவர்களை மீட்டெடுத்தது யார் என்றால் இந்த புனித சவேரியார். ஏனென்றால் அவர் சொல்கிறார், கிறிஸ்தவ மாண்பு என்பது எல்லாருக்கும் சம உரிமையை தர வேண்டும், சமமான அதிகாரத்தை தர வேண்டும். இந்த சமூகத்துல யாரும் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்கிற பிரிவினை இருக்கக்கூடாது என்பதை பதினைந்தாம் நூற்றாண்டிலே முன்னறிந்து ஆன்மீகம் என்பது இந்த சமூக மாற்றத்தையும் தர வேண்டும் என்று அழுத்தம் தந்தவர் இவர். இன்னொரு காரியத்தையும் சொல்லுவாங்க. ஏன்னா அவர் எழுதுகிறார், நான் புன்னக்காயல்ல, அவருடைய கடிதத்தில் உள்ளதானா, நான் புன்னக்காயல்ல ஒரு ஜெயில் ஒன்று வைத்திருக்கிறேன், சிறைச்சாலை அவர் அமைத்திருக்கிறார். புன்னக்காயல் ஒரு சிறைச்சாலை. இவர் யாருக்கான சிறைச்சாலை அப்படின்னா நமக்கு ரொம்ப வேடிக்கையா இருக்கும். யாருக்காக என்றால், யாரெல்லாம் ஞானஸ்தானம் வாங்கி குடிச்சானோ ஞானஸ்தானம் வாங்கிட்டு எவனெல்லாம் மது பழக்கத்துக்கு அடிமையா இருந்தானோ அவங்களெல்லாம் புடிச்சு போடுறதுக்கு சிறைச்சாலை. சமூக மாற்றத்தை முன்னிறுத்தியவர். அதுல எழுதுகிறார், ஒரு சில பெண்களும் இந்த சிறைக்குள் இருக்கிறார்கள். அந்த கடிதத்தில் எழுதுகிறார், பெண்களும் அன்றைக்கு இந்த மதுவுக்கு போதைக்கு அடிமையாக இருந்திருக்கிறார்கள். அவர்களை எல்லாரையும் அந்த சிறைக்குள்ள போட்டு அவர் திருத்தி இருக்கிறார். ஏனென்றால் ஆன்மீகம் என்பது வெறுமனே அல்லேலூயா போடுறது கிடையாது. ஆன்மீகம் என்பது கடவுளுக்கு வழிபாடு செலுத்துவது மட்டும் கிடையாது, சமூகத்தில் மாற்றத்தையும் கொண்டு வருவது. எனவேதான் அலை அலையாக இந்த மக்கள் சென்று அவரிடம் ஞானஸ்தானத்தை பெற்றதாக வரலாறு சொல்கிறது. இது மூன்றாவது காரியம். நான்காவது காரியம், அவருடைய எளிமையான வாழ்க்கை. மிக எளிமையான வாழ்க்கை. மாட மாளிகையில் பிறந்த மனிதன், அரண்மனையில் வாழ்ந்த மனிதன், மிக அற்புதமாக கல்வி கற்ற மனிதன், இரண்டு அங்கிகளோடு, அதுவும் கிழிந்த அந்த கருப்பு நிற இரண்டு அங்கிகளோடும் ஒரு மணியோடும் ஒரு சிலுவையோடும் இந்த கடற்கரை வீதிகளிலே நடந்தவர் அவர். அவருடைய எளிமையான அந்த வாழ்க்கையை பார்த்துட்டேன்னா, நம்ம சாப்பாடை அந்த மனுஷன் சாப்பிட்டு இருக்கிறான். ஏன்னா உரைப்பான இந்த உணவை அவர் வாழ்நாள் முழுவதும் சாப்பிட்டிருக்கிறார். இங்க பணி செய்த அந்த வாழ்நாள் முழுவதும் இந்த உணவு நல்லதா கெட்டதா சுவையானதா இல்ல, நீங்க எனக்கு கொடுங்க நான் சாப்பிடுறேன். மிக எளிமையாக வாழ்ந்த ஒரு மனிதன். இவருடைய எளிமையான வாழ்க்கையை பார்த்து பல பேர் இந்த கிறிஸ்துவத்திற்குள் நுழைந்தார்கள் என்று திருச்சபை அவருடைய வரலாற்று அறிக்கையிலிருந்து நமக்கு சொல்கிறது. ஐந்தாவதாக ரொம்ப அற்புதமான ஒரு காரியம், அந்த இதை வாசிக்கிற பொழுது அவர் ஒரு இடத்திற்கு சென்று, ஒரு ஊருக்கு சென்று கொடுத்து விடுவார் என்றால் அதை அப்படியே விட்டுட்டு போயிட மாட்டார். தொடர் கண்காணிப்பில் அவர் அந்த சமூகத்தோடு அந்த குழுவோடு அவர் இருந்திருக்கிறார். அடிக்கடி வந்து சந்திப்பது, அவர்களை உற்சாகப்படுத்துவது, அதற்கென்று தலைவர்களை நியமித்து அவர்கள் மூலமாக கண்காணிப்பது, அதான் கண்காணி என்று கூட சொல்வார்கள் இந்த சமூக வரலாற்று. எனவே அப்படி தொடர் கண்காணிப்பில் இந்த கிறிஸ்துவ சமூகத்தை அவர் வைத்து அந்த மக்களை வளர்த்தெடுத்திருக்கிறார். எனவே நான் என்னுடைய அடிப்படையில், என்னுடைய பார்வையின் அடிப்படையில், இந்த ஐந்து காரியங்களின் அடிப்படையில் திருச்சபை இவருக்கு மிகச் சிறந்தவர், நற்செய்தி பணி ஆற்றியவர் என்கிற அடிப்படையில் நற்செய்தி பணியினுடைய பாதுகாவலர் என்கிற இந்த அற்புதமான அங்கீகாரத்தை தந்திருக்கிறது.